ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பாலசுப்ரமணியம். தமிழ் பாலாவில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழமொழி, அதை மையமாக வச்சு ஒரு கதை இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச கேரக்டர் தான் அக்பர் பீர்பால். இந்த அக்பர் பீர்பால் ஒரு நாட்டில் இருக்கும்போது பாரசீக நாட்டிலேருந்து அரசர் வந்து பீர்பாலை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே அக்பர் வந்து கண்டிப்பாக நான் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து பாரசீக நாட்டுக்கு பீர்பாலை போக சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அந்த பழமொழி சொன்னனே, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். இந்த கதையை மையமாக வச்சு தான் இந்த பழமொழி இருக்குது. உடனே இவர் எல்லாம் அங்கே கிளம்புறதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டார். அங்கே அரண்மனையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாற்காலிகள் போடப்பட்டிருந்தது. அந்த அரசர் வந்து எப்படியாவது பீர்பாலை வந்து சோதிக்கணும், அவருக்கு அவ்வளோ திறமை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சோதிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னு, அரசரோட உருவ ஒற்றுமையில் இருக்கிற அஞ்சு பேரையுமே நாலு பேரையுமே அந்த இருக்கையில் உட்கார வைக்கிறாரு அந்த சிம்மாசனத்தில். அதில் அரசர் இருக்கார். மொத்தம் அஞ்சு பேர். பீர்பாலும் உள்ளே நுழையிறாரு. நுழைஞ்ச உடனே அரசரை பார்க்கணுன்னு நினைக்கும் போது அஞ்சு பேருமே ஒரே மாதிரி இருக்காங்க, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஒவ்வொருத்தரையாக உத்து உத்து பார்க்குறாரு, ஏதாவது வித்தியாசம் தெரியுதா அப்படின்னு பார்க்குறாரு. அதில் பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு ஒருத்தரை கை காமிக்கிறாரு. யாருன்னு கேட்டால் அவர் தான் அரசர். உடனே அரசருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு, எப்படி இவர் கண்டுபிடிச்சாரு, இவர் அந்த நாட்டுக்கே ஃபஸ்ட் டைமாக போகிறாரு, எப்படி கண்டுபிடிச்சாரு தெரியலையே அது அப்படின்னு சொல்லும்போது அவர் என்னங்கிறாரு, உருவ ஒற்றுமையில் எல்லாரும் ஒன் ஒன்றா இருந்தாலும் எல்லாத்தோட கண்ணும் உங்கள் மேலே தான் இருந்தது, அதை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன். இன்னொன்று என்னென்ன, ஒரு நாட்டோட அரசன் அப்படின்னா அப்படியே கம்பீரமாக உட்காந்துருப்பாங்க, அந்த அரச தோரணையில் யார் இருக்காங்கன்னு பார்த்தேன், அதில் நீங்கள் தான் இருந்தீங்க, அதனால தான் நான் உங்களை அரசன் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா அரசருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. இந்த கதை எதுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நம்ம என்னதான் வந்து தப்பு செஞ்சாலும் நம்ம மூஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, காட்டி கொடுத்துரும். இவன் தப்பு பண்ணா, ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத அதே நமக்கு காமிச்சு கொடுத்துரும். நம்மளோட பாடி லாங்குவேஜ் ஆகட்டும், இல்லைன்னா நம்மளோட ஒவ்வொரு செயலாகட்டும், எல்லாமே இதில் வந்து அடங்கிடும். அதனால் நம்ம தப்பு செய்யும்போது பார்த்து தப்பு செய்யணும். அப்படி தப்பு செஞ்சாலும் நம்ம முகமே காட்டி கொடுத்துரும் அப்படிங்கிறக்காக தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே தான் இந்த மாதிரி ஸ்டோரி போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிக்கலைனாலும் அன்லைக் பண்ணிவிட்டு கமெண்டில் போடுங்க, நான் வந்து படித்து பார்த்துக்கிறேன். அன்லைக்குக்காவது நிறைய பேர் வராங்களான்னு பார்க்குறேன். நன்றி.